இந்த முதுகு வலி எதனால் ஏற்படுது? முதுகு வலி இருந்தால் சித்த மருத்துவத்தில் இதை நம்ம சரி செய்ய முடியும். கீழ் முதுகு வலியிலிருந்து அடி வயிற்று முன்னாடி வரைக்கும் வலி நமக்கு வந்து விட்டு விட்டு வர மாதிரி இருக்கு. உட்காந்துக்கிட்டே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் முதுகு வலி ஏற்படலாம். இதிலிருந்து ஈஸியாக நம்ம ரிலீவ் ஆகணும்னா இடுப்பு மற்றும் முதுகு எலும்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள், சில உணவுகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடணும். அது வந்து கால்சியம், புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளாக சாப்பிடணும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, சித்த மருத்துவர். முதுகு வலி, இந்த முதுகு வலி எதனால் ஏற்படுது? முதுகு வலி இருந்தால் சித்த மருத்துவத்தில் இதை நம்ம சரி செய்ய முடியுமா? ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமடிஸ் நான் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணாலே நமக்கு முதுகு வலி நிச்சயமாக குறைஞ்சிரும். வேறு ஏதாவது ரொம்ப டீப்பான நமக்கு வந்து சிம்டம்ஸ் இல்லாத பட்சத்தில் சாதாரணமான ஒரு முதுகு வலினா நான் சொல்கிற இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாலே போதும். பேக் பெயின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? லேடிஸ்க்கு வந்து நிறையவே இதனால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த பேக் பெயின் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், கீழ் முதுகு வலி ஏற்படுறதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்கிறவங்க பார்த்தோம்னா காலையில் எந்திரிச்சதுலேருந்து கிச்சனில் ரொம்ப நேரம் நான் நிற்கணும், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகிறேன், அங்கேயும் ஒர்க் இந்த மாதிரி ரொம்ப தூரம் நடந்து போகிறேன். ஸோ இந்த மாதிரியான நமக்கு வேலைகள் நிறைய இருக்கும்பொழுது அந்த குதிகால் வலி ஏற்பட ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து தான் முதுகு வலி, கீழ் முதுகு வலி, லோ பேக் பெயின் அப்படின்னு சொல்கிறோம், கீழ் முதுகு வலியும் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நம்ம உடலில் முதுகு வலி ஏற்படுறதுக்கு ரொம்ப நேரம் நிற்கிறது, அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறது ஒரு காரணம்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ரொம்ப நிற்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஹை ஹீல்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா நமக்கு முதுகு வலி நிச்சயமாக ஏற்படும். இறுக்கமான ஆடைகள், ஸோ காற்று புகாத இறுக்கமான ஆடைகளை நம்ம வந்து போட்டுட்ருக்கனாலும் ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு முதுகு வலி ஏற்படலாம். இல்லைங்க அடிக்கடி நான் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி ஏறி இறங்கணும், அப்போ வந்து வெயிட் நான் தூக்கிக்கிட்டு தான் போகணும், ஸோ இந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறவங்களுக்கும் முதுகு வலி ஏற்படலாம். இதை தாண்டி வேற நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குன்னா, அதாவது பிசிஓடி ப்ராப்ளம் நிறைய பெண்களுக்கு இன்றைக்கி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு டைம் பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே முதுகு வலி வந்து ஸ்டார்ட் ஆகிடும், கீழ் முதுகு வலி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும் பட்சத்தில் முதுகு வலி ஏற்படலாம். அடுத்தது பார்த்தோம்னா ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லுவோம், சிறுநீரக கற்கள். இந்த ரீனல் கால்குலை இருக்கக்கூடியதுக்கு முதல் சிம்டமே நமக்கு வந்து பெயின் தான். ஸோ பேக் டு, அதாவது லாயின் டு க்ராயின் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ் முதுகு வலியிலிருந்து அடி வயிற்று முன்னாடி வரைக்கும் வலி நமக்கு வந்து விட்டு விட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வலிகள் ஏற்படுறதுக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கீழ் முதுகு வலி வர்றதுக்கு ரீனல் கால்குலை இருந்தால், சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கும்பொழுது நமக்கு முதுகு வலி ஏற்படுது.
அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா என்ன காரணம் அப்படின்னா முதுகு வலிக்கு நமக்கு டிஸ்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் ஏற்படும். டிஸ்க் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வெர்டிப்ரா, முதுகு தண்டுவட எலும்புக்கு இடையில் இருக்கக்கூடிய டிஸ்க் மாதிரியான அமைப்பு. இந்த அமைப்பில் நமக்கு வலி அதி அதிகமாக இருக்கும்போது இன்ஃப்ளமேஷன் இருக்குது, டிஸ்க் பல்ஜாகி இருக்குது அப்படின்னா நமக்கு பெயின் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நர்வ் கம்ப்ரெஷன் நமக்கு ஏற்படும் போது, ஸோ முதுகு பகுதியில் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கும் போதும் நரம்புகள் தொடர்பான வலி ஏற்பட்டு நமக்கு கால் பாதம் வரைக்கும் அந்த வலி வந்து ஸ்ப்ரெட் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு முதுகு வலி ஏற்படுது. இதில் முக்கியமாக சயாட்டிகா அப்படின்னு சொல்கிற பெயின், ஸோ இடுப்புலேருந்து கால் பாதம் வரைக்கும் அதிகமான வலி வந்து இதில் உணர முடியும். இதை தாண்டி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு ஸோ யூட்ரஸ் ரிலேட்டடான ப்ராப்ளம், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, அடினோமயோசிஸ் இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு அதிகமான வலி ஏற்படும். மெனோபாஸ் டைம்லேயும் நமக்கு முதுகு பகுதியில் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த டிஸ்க் பல்ஜி இருக்குது, நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது அப்படின்னா இவர்களுக்கு தான் அதிகமான முதுகு வலியை உணர முடியும். இதை தொடர்ந்து நான் வந்து பார்த்தோம்னா அடுத்தடுத்து வேறு என்னென்ன கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப தூரம் உட்கார்ந்துக்கிட்டே ட்ராவல் பண்ணக்கூடிய நபர்கள், ஸோ கம்ஃபர்டபுளான ஒரு சீட் இல்லை, ஸோ நம்ம வந்து சாய்ந்து உட்கார முடியாமல் எப்போவுமே சிட்டிங் நேச்சர் ஜாப் தான் நமக்கு, உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் முதுகு வலி ஏற்படலாம். இதிலிருந்து ஈஸியாக நம்ம ரிலீவ் ஆகணும்னா இடுப்பு மற்றும் முதுகு எலும்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள், இது வந்து ஆசன பயிற்சிகள் வந்து நம்ம செய்யலாம். சின்ன சின்ன யோகாசன பயிற்சிகள் மற்றும் இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம பண்ணும்போது இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வலிமையடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம தசைகள் மற்றும் எலும்புகள் வலிமையாக இருக்கணும்னா சில உணவுகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடணும். அது வந்து கால்சியம், புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளாக சாப்பிடணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கருப்பு உளுந்து நம்மளுடைய இடுப்பு பகுதி எலு எலும்புகளையும் சரி தசைகளையும் சரி வலிமைப்படுத்தக்கூடியது. இப்போ நம்ம வந்து இந்த பியூபர்ட்டி அட்டன் பண்ண பெண்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா உளுந்து சார்ந்த உணவுகளை வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வீட்டிலே சேர்ந்து உளுந்து க களி, கஞ்சு இது எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணி கொடுப்போம். இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது நல்ல ஒரு மாற்றம் நமக்கு தெரியும். முதுகு பகுதியில் ஒரு மாற்றம் தெரியறது, இடுப்பு எலும்புகள் வலிமையாகிறத நம்ம பார்க்க முடியும். இதுதான் சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஒரு மருந்து இருக்குது. ஸோ அந்த மருந்து தான் குறுந்தொட்டி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இதை மெடிசன்ஸை வந்து ஏன்னா நம்ம பதிவுகளை நிறைய இதை பற்றி சொல்லியிருக்கிறோம். இதை ஃபாலோ பண்ணி சாப்பிட்டு நிறைய பேர் நல்ல ஒரு தீர்வு இருக்குங்க, வலி நல்லாவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இடுப்பு பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள், இடுப்பு எலும்புகள் தசைகளை வலிமைப்படுத்துவதற்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். குறுந்தொட்டி சூரணம் இதை வாங்கிட்டு வந்து அரை கிளாஸ் பாலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கலந்து நம்ம சாப்பிடும்போது இடுப்பு எலும்புகள் நல்லாவே நமக்கு வலிமையாகிறத நம்ம பார்க்க முடியும். இதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ரொம்ப நேரம் உட்கார்ந்துக்கிட்டே இருந்தோம்னா இடுப்பு பகுதியில் நம்ம சில ஆயில் எண்ணெய் வகைகளை நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சிற்றாமுட்டி தைலம், வாத கேசரி தைலம் நமக்கு பயன்படுது. எதற்காகனா வாதம் உடலில் அதிகமாகும் போது நமக்கு இடுப்பு பகுதியில் மட்டும் இல்லை, உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஜாயின்ஸ்லையுமே மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ஸில் எல்லாமே வலி அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போது இந்த ஆயிலை வந்து இடுப்பு பகுதியில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் ஓட்டடம் கொடுக்கலாம். வெந்நீர் ஓட்டடம் கொடுக்கும்பொழுது இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகள் மற்றும் தசைகள் வலிமையாக இருப்பதை நம்ம உணர முடியும். தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். இதை தாண்டி உணவு முறையில் என்ன சாப்பிடலாம், நான் சொன்ன மாதிரி கால்சியம் புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள். இது எது சரிங்க, எதெல்லாம் நம்ம வந்து செலக்ட் பண்ணி சாப்பிட்டா நமக்கு நல்லாவே முதுகு எலும்பு நமக்கு வலிமை அடையும் அப்படின்னா இந்த சிறுதானிய உணவுகள். அதில் நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா கேழ்வரகு. இந்த கேழ்வரகு நம்ம முளை கட்டி சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான நமக்கு பலன்கள் கிடைக்கும். உடல் நரம்புகள் இது எல்லாமே நமக்கு வலிமையாக இருக்கணும்னா கேழ்வரகு தான் பெஸ்ட். ஸோ அப்போது இதை முளை கட்டி நம்ம சாப்பிடும்போது நம்ம இடுப்பு எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. இதை எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னா கேழ்வரகு முளைக்கட்டி ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வெந்தயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு முளைக்கட்டி எடுத்து வச்சிடணும். இதை ரெண்டுத்தையும் நல்லா வெயிலில் உலர்த்தி பவுடர் பண்ணிக்கணும். இந்த பவுடரை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பாயில் பண்ணி கஞ்சி மாதிரி நம்ம பாயில் பண்ணி தினமும் ரெண்டு கிளாஸ் குடிச்சிட்டு வந்தோம்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் மற்றும் எலும்புகள் வலிமையாக இருக்கும். டிஸ்க் பல்ஜ் இருக்குங்க, இதை எப்படி சரி செய்யறது? அறுவை சிகிச்சைகள்லாம் இல்லாமல் இதை வந்து சித்த மருத்துவத்தில் சரி செய்ய முடியுமானா இதற்கான சிகிச்சைகள் நம்ம கொடுக்குறோம். அது புற சிகிச்சைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. தொக்கணம் மற்றும் ஒற்றட முறைகளை நம்ம கொடுக்குறோம். ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு ஜாப் இல்லை டிரைவிங் பண்ணக்கூடிய நிறைய நபர்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எலும்புகள் வலிமையாக இருப்பதற்கு நல்ல இந்த ஆயில் அப்ளிகேஷன் எண்ணெய் வந்து நல்லா தடவிட்டு நம்ம பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகும்னா முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகள் தசைகள் இது வலிமையாக மாற ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி சிகிச்சைகள் நம்ம எடுக்கலாம். இதனோட உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன மாதிரி கேழ்வரகு பயன்படுத்தலாம். மற்ற சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்லும்போது திணை, சாமை, குதிரைவாலி இதை பயன்படுத்தலாம். இடுப்பு பகுதி எலும்புகள் வலிமையாக இருக்கணும்னா ஒரு முக்கியமான விஷயம் மூங்கில் அரிசி.
இந்த மூங்கில் அரிசி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய ஜாயின்ட்ஸ், போன்ஸ் இது எல்லாமே ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கு இது பயன்படுது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கழுத்து வலி, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் இந்த மாதிரி கண்டிஷனுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா மூங்கில் அரிசியை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மூங்கில் அரிசியை நம்ம பயன்படுத்தும் பொழுது என்ன செய்யலாம், இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதை லேசாக வறுத்துட்டு அரை கிலோ மூங்கில் அரிசி வாங்கினா ஒரு மாதத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். லேசாக வறுத்துட்டு நம்ம நல்ல ஃபைன் பவுடர் கொஞ்சம் லைட்டாக குருணை மாதிரி இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு இதை கஞ்சி மாதிரி குடிக்கணும். இதனோட கொஞ்சமாக பூண்டு, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்க்கணும். கிராம்பு எதற்காக அப்படின்னா அதிகமாக இருக்கக்கூடிய வலிகளை குறைத்து, அதாவது இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால அதிகமாக இருக்கக்கூடிய வலியை அது குறைக்கக்கூடியது. ஸோ இதை கஞ்சி மாதிரி குடிக்கும்போது இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மசில்ஸ் மற்றும் தசைகள் வலிமையாக நம்ம கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து இவ்வளோ வேலைகள்லாம் செஞ்சோம், எதுவுமே செய்ய முடியல, ஸோ இதெல்லாம் பயன்படுத்திட்டு எனக்கு நல்லாவே ஒரு ரிலீஃப் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா சீந்தில் கற்பம் நம்ம பயன்படுத்தலாம். சீந்தில் கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது சீந்தில், அதாவது முழு கொடியும் அதனுடைய இலைகளும் சேர்த்து நம்ம பயன்படுத்துகிற ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சீந்திலை பொறுத்த வரைக்கும் உடலில் ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி தான் சீந்திலுக்கு இருக்குது. இந்த சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடியது கஷாயமாகவோ நம்ம வந்து சூரணமாகவோ பயன்படுத்தும் பொழுது இடுப்பு எலும்புகளுக்கு நல்ல வலிமை சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி இடுப்பு பகுதியில் வலி இருந்ததுன்னா நான் சொன்ன உணவு முறைகள், முக்கியமாக இதில் காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்பொழுது அதிகமான நார்ச்சத்துக்கள் இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா ஈஸியாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், நரம்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகள் இது எல்லாமே வெளியேறி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இடுப்பு பகுதியில் வலி இருக்குது, லோ பேக் பெயின் இருக்குன்னா என்னென்ன காரணங்களால் ஏற்படுதோ அதற்கு ஏற்ற மாதிரி சிகிச்சைகள் நம்ம எடுக்கும்போது முற்றிலுமாக குணம் பெறலாம். இது தொடர்பான ஏதாவது மருத்துவ சந்தேகங்கள், ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.